இது வந்து பூர்வீகமாக இருக்குது.
சரி.
திருவள்ளூர் மாவட்டத்தில் Gummidipoondi வட்டத்தில் periya obulapuram கிராமத்தில் பூர்வீகமாக இருக்கிற ஒரே கோயில் வந்துட்டு மதுரை வீரன் கோயில்.
ஆ ம்
இந்த ஒரு கோயில் தான்.
இந்த கோயில் மட்டும்தான். குதிரைக்கு வந்து அவிச்ச கொள்ளு படைக்கிறது.
இங்கே ஆலய விருட்சம் வந்துட்டு தலை விருட்சம் வந்துட்டு அவுஞ்சலியும் வேம்பும்.
ம் ம்
குதிரைக்கு வந்துட்டு இங்கே கொள்ளு அவிச்சு வைக்கணும், அருகம்பில்லு வந்துட்டு படைக்கணும்.
ம் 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 மக்களே, நாம் வந்து மதுரை வீரன் கோயிலை கண்டுபிடிக்க போகிறோம். periya obulapuram, எலாவூர். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பைபாஸில் இருக்கோம். பைபாஸ்லேருந்து அப்படியே இறங்கி சர்வீஸ் ரோடு வழியாக போகணும் அப்படின்னா ரைட்டில் போகணுமாமா. ரைட்டில் போனால் இந்த குடிசை வீடுலாம் கூரை வீடுலாம் இருக்கும். அதுதான் அடையாளமாக சொல்கிறாங்க. பரவாயில்ல, இந்த மக்களாவது ஒழுங்காக அடையாளம் சொல்கிறாங்க. அது ரைட்டு தான். ஸோ மக்களே, இந்த ரைட் எடுத்து உள்ளே போகணும்.
மதுரை வீரன் ஆலயம் பெரிய
எங்கம்மா தெரியல, மதுரை வீரன் ஆலயம்னு போட்டிருக்கோம். periya obulapuram. மதுரை வீரனை குல தெய்வமாக கொண்ட மக்கள் எல்லாருக்குமே வந்து நம்ம இந்த தடவை வந்து இந்த கோயிலை வந்து போட்டுட்டு ப்ளஸ் வந்து இந்த கோயிலோட லொக்கேஷன், எக்ஸாக்ட் லொக்கேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த ஸ்ட்ரைட் ஒரே சந்து ஸ்ட்ரைட்டாக போதுமாம்மா periya obulapuram.
கேட்குறேன் பையனா.
ஆ கேளுங்க கேளுங்கம்மா.
தம்பி தம்பி, மதுரை வீரன் கோயில் எங்கே ராஜா இருக்கு? ஒரே சைடு தானா? ஒரே சைடு. ஆ ரைட். ஆ வேஸ்ட்டு போகுது. periya obulapuram.
ஸோ மக்களே, ஃபைனலாக வந்து நம்ம வந்துட்டோம். பாருங்கள், மதுரை வீரன் ஆலயம், periya obulapuram. வணக்கம் மக்களே, நாம் இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா எலாவூர் அருகாமையில் பார்த்தீங்க அப்படின்னா periya obulapuram அப்படின்ற ஒரு பிளேஸு. அந்த பிளேஸில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குலதெய்வமான மதுரை வீரன் கோயில் வந்து இங்கே இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப காலமாகவே இருக்குது. தற்போது தான் வந்து புதுப்பிக்கப்பட்டிருக்கு. குலதெய்வ வழிபாடு நிறைய பேர் வந்து மறந்து போயிருப்போம். ஆனால் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு கடத்தி வந்ததை நாம் வந்து நம்மளுடைய சந்ததிக்கு வந்து மறக்காமல் வந்து கொடுத்து செல்லணும். அதுக்கு குலதெய்வ வழிபாடு வந்து மிகவும் முக்கியமான ஒன்று. ஸோ இன்றைக்கி நாம் வந்து எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா மதுரை வீரன் கோயில் தான். ஸோ இந்த பெரிய ஓபுலாபுரமில் வந்து இந்த மதுரை வீரன் கோயிலில் ஒவ்வொரு பௌர்ணமி அன்றைக்கும் வந்து சிறப்பான நிகழ்ச்சிகள் பண்ணுறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்மளுடைய குலதெய்வமும் மதுரை வீரன் தான்றதுனால ரொம்ப காலமாக ஒரு தேடல் இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக வந்து periya obulapuram போயிட்டு இந்த கோயிலை வந்து கண்டுபிடிச்சிடணும்னு சொல்லி அது இன்றைக்கி தான் சாத்தியமாச்சு. வாங்க மக்களே, கோயிலை பார்ப்போம்.
அந்த பண்ண டாக்டர் சாமி சாமி தொடு
ம்
சொல்லுங்க ஆண்டி.
இங்க பொங்கல் கூட வச்சுக்கலாம். எல்லா ஃபெசிலிட்டிஸும் இங்க இருக்கும். இங்க ஒரு சாமி இருக்காங்க.
இல்லை இல்லை ஆண்டி, நேற்றே முடிஞ்சிச்சு. நைட்டே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஒரே நாள் தான்.
ரொம்ப வருஷமா இருக்குது.
ஆமாம் ஆண்டி, நேற்றே முடிச்சிட்டாங்க.
இப்போதான் இப்போ வந்து ஒரு 10 வருஷம் சின்ன கோயில்
ஒரே நாள் தான் ஆண்டி.
சின்ன கோயில் எங்க உங்க ஊர்லையா?
மரம் மூடி
ஆ
ம்
இல்லை ஆண்டி, வெளியே வேலையை தான் ஆண்டி இருக்கேன். இல்லை இல்லை, போட மாட்டாங்க ஆண்டி. நேற்றே முடிஞ்சிடுச்சு, நேற்று முடிஞ்சிடுச்சு. நேற்று ஒரே நாள் தான் அதெல்லாம்.
ஒரு வாரம் எல்லாமே
ரெண்டு நாள்லாம் கிடையாது. ஆமாம்.
போயிட்டு
விசேஷ நாட்கள்லாம் உங்களுக்கு ப்ராப்ளம்
நேற்று டக்குன்னு முடிச்சிருக்கேன்.
அதனால ஒரு வருஷம்
ஆண்டி விசேஷம்.
இது அது அவங்க அதான் கேங்கு போனால் வரும். இந்த கோயிலுக்கு ஒரு வருஷம், அந்த வருஷம் அந்த வருஷம் திங்கக்கிழமை ஒரு வருஷம் வந்து
மாம்பழமா?
இது கிடையாது. இது வந்து ஒரு இது இது வந்து இந்த அமைச்சர் மரம்னு சொல்லுவாங்க, சின்ன சின்ன பழம் வரும்.
அம்மா, என்ன இது?
அமைச்சர் மரம்.
நல்ல வாசனைப்பா.
அவங்க அப்பா மதுரை வீரன் கிட்ட வளர்த்தாப்புல.
மகுடம் பூ மரமா?
ம்
மகுடம் பூவா?
ஐயா, மகுடம் பூ இல்ல, எது மாங்காய் பூ?
அந்த பூ ஒரு பூ கூட என்ன வாசனை வருது பாரு.
அம்மா, அந்த தேங்காயெல்லாம் போடாங்க அந்த பூவை.
எங்க அது மகுடம் பூ?
இந்த மரம்
இது இங்கே அங்கேயே இருக்குது.
மகுடம் மரம் தானே இது?
எல்லாத்தையும் வந்து தான் செஞ்சு போயிட்டு எல்லாருமே அது அதான் தலை இருக்காங்க.
செம்ம அழகாக இருக்கு.
டாடி.
ரெண்டு பேருமே வந்து பக்கத்தில் பக்கத்தில் இருக்காங்க. கத்தி சூப்பராக இருக்குது. காலில் வந்து செருப்பு அணிஞ்ச மாதிரி சூப்பராக இருக்குது. சிலை வேறு லெவலில் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம்.
பொங்கல் வைக்கிறது எல்லாம் இங்கதான் பண்ணுவேன்.
பாருங்க, இங்கே வந்து மதுரை வீரனுடைய சிலை ப்ளஸ் வந்து அவருடைய குதிரை, அப்புறம் வந்து நாய், ஓ இது வந்து வச்சுருக்காங்க.
ஓ, சின்ன குதிரை.
நல்லா இருக்குது. இது வந்து இந்த மரம் இருக்குல்ல, இந்த மரத்தில் தான் முதல்ல வந்து மதுரை வீரனுடைய அந்த இது இருந்ததாக சொல்கிறாங்க. பட் தற்போதைக்கு வந்து எடுத்து உள்ளே வச்சு ஒரு 10 வருஷம் ஆகுதுன்னு சொல்கிறாரு. இந்த குதிரையை சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க, வேறு லெவலில் இருக்குது. ஒரு உண்மையான குதிரை பார்த்தா அந்த மாதிரி இருக்குது. பக்கத்தில் நாய். ஓ, இங்கே தான் வந்து பழைய மதுரை வீரன் சிலை இருந்ததாக சொல்கிறாரு. ரொம்ப காலமாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இங்கேருந்து உள்ளே எடுத்துகிட்டு போய் வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்து என்ன தகவல்ன்றதை நம்ம வந்து ஐயா கிட்ட கேட்போம். கோயில் வந்து பார்த்திங்கன்னா வேற லெவலில் இருக்குன்னே சொல்லலாம் மக்களே. அந்த ரோட்லேருந்து ஒரே ஸ்ட்ரீட்டு தான் கரெக்டாக கோயில் போயிடலாம். வா என் கூட வா. நல்லா அமைதியாக சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வீரா பாருங்க, ஜாலியாக சுற்றின்னு இருக்காரு. ஸோ இங்கே நிறைய கேள்விகள் இருக்குது நமக்கு. இங்கே பலியிட முடியுமா, ப்ளஸ் வந்து இங்கே வந்து மொட்டை அடிக்கலாமா, காது குத்தலாமா, அந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குது. இப்போது வீராக்கு நம்ம பண்ணுறதுக்கு நாம் என்ன பண்ணோம் அப்படின்னா, மதுரைக்கு போயிருந்தோம். ஸோ இங்கே ஒரு 50 கிலோமீட்டர் தொலைவிலே இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ்லேருந்து நம்ம ஒரு 500 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போகிறதுக்கும் இங்கே வந்து எல்லா விஷயத்தையும் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அதுவும் இல்லாமல் இடம் வந்து சூப்பராக இருக்குது. சுற்றி அக்ரிகல்ச்சரல் லேண்டு தான். அதுக்கு இடையில வந்து இங்கே நம்ம தங்கி கூட ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வேணும்னா நம்ம இங்கேயே தங்கி பண்ணிக்கலாம். ரொம்ப காமாக இருக்குது இந்த இடமே, சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். அப்படியே அமைதியாக வேறு லெவலில் இருக்குது. இந்த குதிரை தான் வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க.
அதனால பிஸ்கெட்டு நாய்க்கு கொடுத்துருவாங்க.
மக்களே, கோயிலேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு சிலை இருக்குது. இந்த சிலைக்கு வந்து ஒரு வரலாறு இருக்கிறதா சொல்கிறாரு அண்ணா. இது ரொம்ப பழைய சிலை. நீங்கள் வந்து பார்த்தாலே தெரியும். இது வந்து கையால் செதுக்கப்பட்ட சிலை. இந்த சிலையில் வந்து 20 வருஷத்துக்கு முன்னாடி மீட்டெடுக்கப்பட்டதாக சொல்கிறாரு. இங்கே இருக்க ஒரு பக்கத்தில் ஒரு அம்மாவுக்கு வந்து சாமி வந்து கிணற்றில் இந்த சிலை இருப்பதாகவும் இந்த சிலையை எடுத்து இங்கே வைக்க சொன்னதாகவும் சொல்கிறாங்க. பாருங்க, வேறு லெவலுக்கு இருக்குது.
அதெல்லாம் குலதெய்வம். அதெல்லாம் எந்த டைம் வந்தாலும் அவர் அவங்களுக்கு
சரி, எல்லாம் புகழ் உங்களுக்கு.
வீரா
இங்கே போடியா, அப்படியே போட்ட. இங்கே போட்டு ஜோஜோ, இங்கே அப்படியா, இங்கே பார், இங்கே வாங்கியா.
வீரா இங்க வா.
ஓம் பெரும்புலர் காணி மொழி வித்தனை பத்தராகி அருமோடு நோக்கம் கொண்டாங்கார் வைத்து கொண்டே வைத்திருந்தி நல்ல குருவதினால் இடவல்லார்க்கு பெருமையை கற்றுக் கொள்வார் கடவுள் வீரட்டனாரே.
மஞ்சள் டாக் வருது, வந்துரு, டாக் வருது, வந்துரு வந்துரு வந்துரு. டாக் போயிடுச்சுப்பா.
கை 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 கும்பிடு, கை கும்பிடு.
அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம்.
அண்ணா, இந்த மதுரை வீரன் கோயில் வந்து பக்கத்தில் எத்தனை ஆண்டு காலமாக இருக்குண்ணே?
இது பாரம்பரியமாக இருக்க கோயில். இது பல ஆண்டு காலமாக வந்துட்டு இங்கே பூர்வீகமாக இருக்கார்.
ம் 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 சரி.
பௌர்ணமி நான் சித்ரா பௌர்ணமி விசேஷம் சுவாமிக்கு.
ஆ
அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை தினத்தில் நல்ல விசேஷமாக இருக்கும்.
ம் ம் விசேஷ நாட்கள்னா எந்தெந்த நாட்களில் கூட்டம் அதிகமாக இருக்கும், எப்படி இருக்குண்ணே?
இது ஞாயிற்றுக்கிழமை நாளில் எப்போவுமே வந்து கூட்டம் அதிகமாக இருக்கும்.
ஆ ம்
சிறப்பு அபிஷேகம்லாம் வந்துட்டு சித்ரா பௌர்ணமிக்கு நல்லா நடக்கும்.
சரிங்க. கோயில் டைமிங்ண்ணா?
மற்ற நாள்லெல்லாம் வந்து 6 மணிக்கு திறந்தோம்னா வந்துட்டு சாதா டைம்லலாம் வந்துட்டு 6 மணிக்கு திறந்தோம்னா ஒரு 10 மணி 10 மணி வரை இருப்போம்.
ஆ ம் சரிங்கண்ணா.
ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஃபுல்லாக இருக்கும்.
ஞாயிற்றுக்கிழமை முழுவதுமாக இருக்கும். ஆ, சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு ஃபுல்லாக விசேஷ நாளாக இருக்கும்.
3 நாள் இருக்கும். சித்ரா பௌர்ணமி நாள் விசேஷமாக இருக்கும்.
இப்போ என்னுடைய குழந்தைக்கு வந்து காது குத்துறதுக்கு அப்புறம் வந்து முடி எடுக்கிறதுக்கு வந்து குலதெய்வ வேண்டுதல் இருக்கிறதுனால நான் என்ன பண்ணேன்னா மதுரைக்கு போய் பண்ணியிருந்தேனே.
ம்.
ஏன்னா இங்கே இந்த மாதிரி ஒரு கோயில் இருக்குது, மதுரை வீரன் கோயில் வந்து காலகாலமாக இருக்குது. இது என்னோட அப்பா சொல்லியிருக்காரு. ஆனால் நமக்கு வந்து பழக்கம் இல்லை, இதான் முதல் முறையாக வரேன். ஸோ இதை வந்து மக்களுக்கு எல்லாருக்குமே தெரிய வைக்கணும். மதுரை வீரனுடைய குலதெய்வ வழிபாடு யாரெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க எல்லாருமே வந்து இந்த கோயிலுக்கு வரணும். இங்கேயே இந்த மாதிரி ஒரு நல்ல சிறப்பான கோயில் இருக்குது, ரொம்ப பூர்வீகமான கோயில் இருக்குது தெரியணுன்றதுக்காக தான் இதை நம்ம பண்ணுறோம். இங்கே வந்து காது குத்துறது, அப்புறம் வந்து கெடா, சப்போஸ் கெடா வெட்டுறாங்க அப்படின்னா அதை பண்ணுறாங்களா, அனுமதி இருக்குமாண்ணே?
இங்கே எல்லாமே பூஜை இருக்குது.
சரிங்க.
சாமிக்கு வந்துட்டு கிடா வெட்டுற பூஜை இருக்குது. காவு பூஜை தான் இங்கே வந்துட்டு.
சரி சரி சரி.
முடியெடுக்கிறது செய்கிறதெல்லாம் எல்லாமே இருக்குது. காது குத்துறது செய்கிறது எல்லாமே இருக்குது.
ஆ சரி.
இது வந்து பூர்வீகமாக இருக்குது. திருவள்ளூர் மாவட்டத்தில் Gummidipoondi வட்டத்தில் periya obulapuram கிராமத்தில் பூர்வீகமாக இருக்கிற ஒரே கோயில் வந்துட்டு மதுரை வீரன் கோயில்.
ஆ ம்
இந்த ஒரு கோயில் தான்.
இந்த கோயில் மட்டும்தான். சரிங்கண்ணா. ஆனால் இப்போ இதில் வந்து நாளைக்கு வந்து முடி வெட்டணும், காது குத்தணும் அப்படின்னா உள்ளூர் பகுதி மக்களே வந்து பண்ணுறாங்க, கரெக்டுங்களா?
பண்ணுறாங்க.
ஆ, வெளியிலேருந்து யாரும் வரதில்லை, உள்ளூர் பகுதி மக்களே பண்ணுறாங்க.
இதுக்கு முன்னாடி பண்ணியிருந்தாங்க, உள்ளூர்காரங்க மட்டும் பண்ணியிருந்தாங்க.
ஆ சரி சரி
இப்போ வந்து இந்த கோயில் வந்து ஏற்கனவே பூர்வீகமாக வந்து பழைய கோயில் இருந்தது.
சரி.
அது இடிச்சிட்டு இப்போ புதுசாக பெருசாக கட்டியிருக்காங்க.
பழைய கோயில் வந்து அந்த மரத்தாண்டை இருந்துச்சு, கரெக்டானே?
ஆமாம், மரத்தாண்டை.
இந்த மரத்தாண்டை வந்து பழைய கோயில் இருந்தது மக்களே.
தலை விருட்சம் வந்துட்டு அவஞ்சலி மரமும் வேம்பும்.
ஆ ஆ ஸோ இது ரெண்டுமே சேர்ந்து இருக்கும், வேம்பு ப்ளஸ் வந்து அவஞ்சலி மரம்.
ஆமாம், வேம்பும் அவஞ்சலி மரம். அவஞ்சலி மரம் தான் இங்கே சுவாமிக்கு வந்துட்டு விசேஷம்.
ஆ ஆ சரிங்கண்ணே. ஆ சரிங்கண்ணே. நீங்கள் எத்தனை ஆண்டு காலமாக சாமி பார்த்துறீங்க?
நாங்கள் பூர்வீகமாகவே பார்த்துன்னு வரோம். பரம்பரை பரம்பரையாக பார்த்துன்னு வந்துருக்கோம்.
பூர்வீகமாக பார்த்துறீங்க. ஆ சரிங்கண்ணே. இங்கே திருவிழா நாட்கள் அப்படின்னா எந்தெந்த தேதியில் பண்ணுவாங்க, இல்லை எந்த மாதத்தில் பண்ணுவாங்கன்னு ஏதாவது?
சுவாமிக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு சித்திரை வைகாசியில் சித்திரை மாதம் பண்ணுவாங்க.
ஆ சரிங்கண்ணே.
சில டைமுங்களில் வந்துட்டு
ஆ
வைகாசியில் பண்ணுவாங்க.
சரிங்கண்ணே. அதோட தேதி வந்து எக்ஸாக்டாக சொல்ல முடியாதுங்களா?
திருவிழா நல்லா அது எக்ஸாக்டாக சொல்ல முடியாது.
ஆ
சித்ரா பௌர்ணமிக்கு சுவாமிக்கு நல்ல விசேஷமான அலங்காரம் இருக்கும்.
சரிங்கண்ணே.
அதை தாண்டி வந்து திருவிழா வந்து டேட்டு மாற்றி மாற்றி வரும்.
சரிங்கண்ணே.
திருவிழா காலங்கள் மாற்றி மாற்றி வரும்.
ஸோ தொடர்புக்கு உங்கள் நம்பர் கொடுத்தா கூட நீங்கள் தொடர்பு கொண்டு பேசினாங்கன்னா எந்த தேதியில் நீங்கள் வந்து ஃபங்க்ஷன் பண்ண போகிறீன்றதை சொல்லிடுவீங்க, கரெக்டுங்களா?
சொல்லிடுவோம்.
அதே மாதிரி மக்கள் வந்து ஐயாக்கு ஏதாவது செய்யணும்னு விருப்பப்படுறாங்க அப்படின்னா அதுவும் உங்கள் நம்பர் கொடுத்துட்றேன், நீங்கள் வந்து டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணி பேசிக்கோங்க.
சரி சரிங்க. முன்னாடியே சொல்லிட்டாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் சொல்லிவிடுவோம்.
ஆ ஆனால் இது வழிபடுறதுக்கு இப்போ நீங்கள் வந்து சொன்னீங்க, என்னென்ன பொருள் எடுத்து வரணும்? குதிரைக்கு வந்து அவிச்ச கொள்ளு படைக்கிறது.
இங்கே ஆலய விருட்சம் வந்துட்டு தலை விருட்சம் வந்துட்டு அவுஞ்சலியும் வேம்பும்.
ம் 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 ம்
சுவாமிக்கு வந்துட்டு எல்லா விதமான அபிஷேகமும் இங்கே நடக்கும். குதிரைக்கு வந்துட்டு இங்கே கொள்ளு அவிச்சு வைக்கணும்.
ம் ம்
அருகம்பில்லு வந்துட்டு படைக்கணும் குதிரைக்கு.
ம் குதிரைக்கு. சரிங்கண்ணா, விசேஷமாக நடக்குது.
இதெல்லாம் வந்து இங்கே விசேஷமாக நடக்குது.
ஸோ நம்ம மற்றபடி படையல் போடுறதெல்லாம், ஐயாவுக்கு படையல் போடுறதெல்லாம் நம்ம இயல்பாக பண்ணுறது தான்.
இயல்பாக பண்ணுறது அதெல்லாம் வந்து
என்னென்ன படையலுக்கு என்னென்ன பயன்படுங்க, தேவைப்படுங்க?
இவர் படையில் பெரிய பெரிய படையில் அது.
ஆ
அது அவங்க நேரில் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாலும் சரி, கோயிலாண்ட வந்தாலும் சரி, அவங்களுக்கு என்னென்ன தேவை எப்படி செய்யணுமோ அது முறைப்பாடு நம்ம சொல்லலாம்.
சரி, தகவல் நீங்கள் வந்து கொடுத்துருவீங்க. சொல்லு. சரிங்க. நம்ம கோயிலில் வந்து வேறு ஏதாவது விசேஷமான விஷயங்கள்லாம் பண்ணாங்க? சே ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கல்யாணம் பண்ணுறது, முருகர் கோயிலில் பொதுவாக கல்யாணம் பண்ணுவாங்க. சில பேர் வந்து மதுரை வீரன் கோயிலில் கல்யாணம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது நடக்குதானே?
இங்கே நடக்குது.
ம்
சுவாமியோட ஆலயத்தில் வந்துட்டு கல்யாணமும் நடக்குது.
ம் ம்
அதுக்கப்புறம் நிச்சயதார்த்தங்கள் நடக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு பிரார்த்தனை இருக்கிறவங்க சீமந்தம் கூட பண்ணுறாங்க.
ம் சரி
காது குத்துற ஃபங்க்ஷன்லாம் நிறைய நடக்குது இங்கே.
சரி. வேண்டுதலில் கோழி ஆடு இந்த மாதிரி இந்த மாதிரி விட்றாங்க.
எல்லாமே இருக்குது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி மக்களுக்கு வந்து கோயில் சிறப்பம்சத்தை பற்றி சொன்னதுக்கு MGV act சார்பாக ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த காணொலி வந்து கண்டிப்பாக மதுரை வீரனை குலதெய்வமாக வழிபடக்கூடிய எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக பயன்படும். அண்ணனுடைய நம்பர் நான் வந்து இந்த வீடியோவோட கடைசி பக்கத்தில் கொடுத்துறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, இல்லை நீங்கள் வந்து கோயிலுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னா நீங்கள் அண்ணனை தொடர்பு கொண்டு பேசுங்க. நீங்கள் நேரடியாக வந்து ஒரு முறை கோயில் வந்து பாருங்கள். உண்மையிலே வந்து இந்த ரொம்ப அமைதியாக காமாக இருக்கிற ஒரு இடம். அதுவும் இல்லாமல் பூர்வீக கோயில். நீங்கள் எல்லாரும் ஒரு முறை வரணும்னு நான் வந்து இந்த காணொலி வாயிலாக எல்லார்கிட்டையும் கேட்டுக்கிறேன். நன்றி மக்களே, நன்றி, வணக்கம்.
மேரிகோல்டு தானடா.
மக்களே, இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சமுதாய கூடம் இருக்குது. அதாவது பொதுவாக இங்கே வந்து தங்கி இருந்து சாமி கும்பிட்டு ஆடு வெட்டியோ இல்லை வந்து கோழி வெட்டியோ தங்கி சாப்பிட்டு போனோம் அப்படின்னா இங்கே வந்து ஒரு சமுதாய கூடம் இருக்குது. அந்த சமுதாய கூடமில் வந்து நம்ம தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இதுதான் அந்த இடம். ஸோ இங்கே அருகாமையிலே ஒரு பாத்ரூம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே தண்ணி தொட்டி இருக்குது, தண்ணீர் சுத்திகரிப்பு நிலையம் இதுவும் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இங்கே வந்து தாராளமாக நம்ம கோயிலில், மதுரை வீரன் கோயிலில் வந்து எல்லா வழிபாடும் செஞ்சுக்கலாம். காது குத்து, திருமணம், நிச்சயதார்த்தம், இது மாதிரி எல்லாத்தையுமே செஞ்சுக்கலாம். இடம் வந்து வேறு லெவலில் இருக்குன்னே சொல்லலாம். கண்டிப்பாக எங்கள் ஐயாவை கண்டுபிடிச்சதுனால நமக்கு ஒரு வகையில் மகிழ்ச்சி. ஏன்னா ரொம்ப காலமாக இந்த கோயிலுக்கு வரணும் வரணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அது இன்றைக்கி வந்து சாத்தியமாச்சு. நன்றி மக்களே.
உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எம்ஜிவி ஆக்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.